ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாள் முழுக்க வேலை செஞ்சு களைச்சு போய் மனசு முழுக்க ஏதோ ஒரு குழப்பத்தோடையும் மண்டைக்குள்ள ஏதோ ஒரு சத்தத்தோடையும் பரபரப்பா ஓடிட்டு இருக்கிற உங்க வாழ்க்கை சூழல்ல நீங்களும் கொஞ்சம் பிரேக் எடுத்து மனசு விட்டு சிரிச்சு சந்தோஷப்படுறதுக்காக நான் மூன்று சிரிப்பு கதைகளை கொண்டு வந்திருக்கேன். கொஞ்சம் ரிலாக்ஸா உட்கார்ந்து இந்த மூன்று கதைகளையும் நீங்க கேட்டு மனசு விட்டு சிரிச்சு மகிழலாம். நம்ம சேனல் Daily Motivation Tamilல எப்பவுமே நம்ம சீரியஸான கதைகளை மட்டும்தான் பார்த்திருக்கோம். ஆனா இது உங்களை ரிலாக்ஸ் பண்றதுக்காக, உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகவே கொண்டு வந்திருக்கிற புதிய பகுதி. இது நகைச்சுவை கதைகள் பாகம் ரெண்டு. சரி வாங்க கதைக்குள்ள போலாம். படிச்சுட்டு ரொம்ப நாளா வேலை கிடைக்காத இளைஞர் ஒருத்தர் பக்கத்து ஊருக்கு போய் தன்னை ஒரு மருத்துவரா அடையாளம் காட்டி அங்க ஒரு கிளினிக்கையும் ஆரம்பிச்சார். அந்த போலி டாக்டர் தன்னுடைய கிளினிக்கு வெளியே ஒரு போர்டும் வச்சார். அந்த போர்டுல என்ன எழுதியிருந்தது தெரியுமா? இங்கு எந்த வியாதியாக இருந்தாலும் ஐநூறு ரூபாயில் குணப்படுத்தப்படும். அப்படி உங்கள் வியாதி குணமாகவில்லை என்றால் ஆயிரம் ரூபாயாக திருப்பி கொடுக்கப்படும். இந்த போர்டு அந்த ஊர்ல இருந்த எல்லா மக்களையுமே கவர ஆரம்பிச்சது. நிறைய நோயாளிகள் அந்த கிளினிக்கை தேடி வந்தாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பக்கத்துல இருந்த நிஜமான மருத்துவர் ஒருவருக்கு ரொம்ப பொறாமையா இருந்தது. இந்த மருத்துவர்கிட்ட இருந்து ஆயிரம் ரூபாய வாங்கியே ஆகணும் அப்படின்னு மனசுல நினைச்சு தான் ஒரு நோயாளி போல அந்த கிளினிக்கு போனாரு. அந்த போலி டாக்டர் இவரை பார்த்து கேட்டாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுக்கு அவர் சொன்னாரு, டாக்டர் எனக்கு ஒரு வாரமா நாக்குல எந்த சுவையுமே தெரியல. டாக்டர் சொன்னாரு, நர்ஸ் அங்க இருபத்தி மூணாவது பாட்டில்ல இருந்து மருந்து எடுத்து இவர் வாயில மூணு சொட்டு விடுங்க அப்படின்னு. நர்ஸ் கொண்டு வந்து இவர் வாயில மூணு சொட்டு விட்ட உடனே, ஐயோ டாக்டர் இது பெட்ரோல் அப்படின்னு சொன்னாரு. உடனே டாக்டர், பாத்தீங்களா உங்க நாக்குல சுவை வந்துடுச்சு, இது என்னன்னு தெரிஞ்சது இல்லையா, எதுங்க ஐநூறு ரூபாய் அப்படின்னு வாங்கினாரு. மருத்துவருக்கு நம்ம தோத்து போயிட்டோமே அப்படிங்கிற ஒரு கவலை வந்துடுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பவும் வந்தாரு. போலி டாக்டர் கேட்டாரு, இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாரு, எனக்கு இப்பெல்லாம் ரொம்ப மறதி ஜாஸ்தி ஆயிடுச்சு, எதுவுமே சட்டுன்னு நினைவுக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாரு. டாக்டர் உடனே, நர்ஸ் அந்த இருபத்தி மூணாம் பாட்டில்ல இருந்து மருந்து எடுத்து மூணு சொட்டு இவர் வாயில விடுங்க அப்படின்னு. உடனே அவரு பதறி போய், ஐயோ டாக்டர் அது பெட்ரோல் ஆச்சே, திரும்பவும் அதே வாயில விட சொல்றீங்க அப்படின்னு கேட்டாரு. டாக்டர் சொன்னாரு, பாத்தீங்களா உங்களுக்கு ஞாபக சக்தி வந்துடுச்சு, ஒரு வாரம் முன்னாடி நடந்தது கூட இப்ப நினைப்பா சொல்றீங்க இல்லையா, எதுங்க ஐநூறு ரூபா அப்படின்னு சொன்னாரு. அந்த மருத்துவருக்கு கோவமே வந்துடுச்சு. ச்சே, இந்த மாதிரி ஆயிரம் ரூபாயை இவர்கிட்ட நம்ம ஏமாந்துட்டோமே, இந்த தடவை விடவே கூடாது, எப்படியாவது ஆயிரம் ரூபாவை திருப்பி வாங்கியே ஆகணும் அப்படின்னு நினைச்சு கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பவும் போனாரு.
இப்போ போய் உக்காந்ததும் டாக்டர் கேட்டாரு, இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாரு, எனக்கு இப்போ கண் பார்வை சரியா தெரிய மாட்டேங்குது, கண் பார்வை ரொம்ப மங்கலா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு டாக்டர் ரொம்ப சோகமா முகத்தை வச்சுக்கிட்டு சொன்னாரு, இதுக்கு எங்க கிட்ட மருந்தே கிடையாது, புடிங்க ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி காசு கொடுத்தாரு. அந்த மருத்துவருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. காசை வாங்கி எண்ணி பார்க்கவும், சார் இதுல ஐநூறு ரூபாய் தான் இருக்கு அப்படின்னு சொன்னாரா. டாக்டர் சொன்னாரு, பாத்தீங்களா உங்களுக்கு கண் பார்வை தெளிவா தெரிய ஆரம்பிச்சிருச்சு, எடுங்க ஐநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லி அவர் கையில கொடுத்த ஐநூறு ரூபாயையும் வாங்கிக்கிட்டாரு. மருத்துவர் சுத்தமா மனசு விட்டு போய் தோத்து போயிட்டோமேன்னு நினைச்சு அந்த இடத்துல இருந்து ஓடியே போயிட்டார். நம்ம நாட்டுல சேவல் சண்டை நடக்கிற மாதிரி அந்த நாட்டுல பூனை சண்டை ரொம்ப பிரபலம். ஒவ்வொரு நாட்டுல இருந்தும் பலமான பூனைகள் அந்த போட்டிக்கு வந்து கலந்துக்குவாங்க. அமெரிக்க நாட்டு பூனை, ஜப்பான் நாட்டு பூனை, ரஷ்ய நாட்டு பூனை அப்படின்னு எல்லா நாட்டு பூனையும் அங்க இருக்கும். அதுல அமெரிக்க நாட்டு பூனை தான் ரொம்ப பலமா கொழு கொழுன்னு பலசாலியா இருந்துச்சு. அமெரிக்க நாட்டு பூனை கூட போட்டி போட்ட மற்ற அத்தனை நாட்டு பூனையுமே தோத்து போச்சு. இங்கிலாந்து பூனை, ஜெர்மனி பூனை, ரஷ்ய பூனை இப்படி எல்லா பூனையுமே அமெரிக்க நாட்டு பூனை கூட தோத்து போயிடுச்சு. இப்போ மைக்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, அமெரிக்க நாட்டு பூனை கூட போட்டி போட வேற ஏதாவது பூனை தயாரா இருக்கீங்களா அப்படின்னு. அப்போ அங்க இருந்து கூட்டத்தை விலக்கிக்கிட்டு ஒரு பூனை வந்துச்சு. அது சோமாலியா நாட்டு பூனை. பேருக்கேத்த மாதிரியே சோமாலியா நாட்டு பூனை ரொம்ப பலவீனமா மெலிஞ்சு போய் இருந்துச்சு. எலும்பும் தோலுமா நடக்க கூட தெம்பில்லாம மெதுவா நடந்து வந்துச்சு. இத பார்த்ததும் சுற்றி இருந்த மத்த பூனைகளுக்கெல்லாம் ஒரே சிரிப்பு. இது போய் அமெரிக்க நாட்டு பூனைய ஜெயிக்க போகுதா, முதல்ல இதால நடக்க முடியுதா பாரு அப்படின்னு கேலியும் கிண்டலுமா சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அமெரிக்க நாட்டு பூனைக்குமே ரொம்ப சிரிப்பாதான் இருந்தது. எல்லா நாட்டு பூனையுமே எங்கிட்ட தோத்து போச்சு, இந்த சோமாலியா பூனை தான் என்ன ஜெயிக்க போகுதா அப்படின்னு ஏளனமா சிரிச்சது. இதையெல்லாம் காதுல வாங்காத சோமாலிய பூனை போட்டிக்கு தயாரானது. இப்போ போட்டிக்கான மணி அடிச்சது. சோமாலிய பூனை ஓங்கி ஒரு அடி அடிச்சது. அவ்வளவுதான், அமெரிக்க பூனை சுருண்டு விழுந்துருச்சு. கூட்டத்துல ஒரே கைத்தட்டு. அமெரிக்க பூனையால திரும்ப எழுந்திருக்கவே முடியல. அதனால சோமாலிய பூனை தான் வெற்றி அடைஞ்சது அப்படின்னு அறிவிச்சாங்க. சோமாலிய பூனைக்கு பதக்கமும் கொடுத்தாங்க. தோல்வி அடைஞ்ச அமெரிக்க பூனைக்கும் ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. நம்ம இவ்வளவு பலசாலியா இருந்தும் தோத்து போயிட்டோமே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுச்சு.
இவ்வளவு பலவீனமா இருக்கிற சோமாலிய பூனை எப்படி நம்மள ஜெயிச்சது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வமும் அதுக்கு இருந்துச்சு. நேரா அந்த பூனைக்கிட்டேயே போய் கேட்டது, இவ்வளவு பலவீனமா இருக்கிற உன்னால எப்படி என்ன ஜெயிக்க முடிஞ்சது அப்படின்னு போய் கேட்டது. அதுக்கு சோமாலிய பூனை சொன்னுச்சான், நல்லா உத்து பாரு, நான் பூனையே இல்ல, புலி. எங்க நாட்டுல சோறு தண்ணி இல்லாம நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னுச்சான். அந்த ஊர்ல இருந்து ஒரு ஆரஞ்சு தோட்டத்துல நிறைய ஆரஞ்சு பழங்கள் காய்ச்சிருந்தது. அந்த வழியா போன ரெண்டு சிறுவர்களுக்கு ஆரஞ்சு பழங்களை பார்க்கவுமே ரொம்பவுமே ஆசையாயிடுச்சு. தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சு ஆரஞ்சு பழங்களை பறிச்சு ஒரு பையில நிரப்பிக்கிட்டு இருந்தாங்க. இத அந்த தோட்டக்காரர் பார்த்துட்டாரு. அந்த ரெண்டு பசங்களையும் துரத்திக்கிட்டு பெரிய குச்சி எடுத்துக்கிட்டு ஓடி வந்தாரு. இந்த பசங்களும் பயந்து போய் வேகமா ஓடுனாங்க. ரொம்ப தூரம் ஓடுனதுக்கு அப்புறம் பக்கத்துல ஒரு சுடுகாடு இருக்கவும் அந்த சுடுகாட்டுக்குள்ள ஒளிஞ்சிக்கிறதுக்கு போனாங்க. போன வேகத்துல அவங்க பையில இருந்த ஆரஞ்சு பழத்துல இருந்து ரெண்டு ஆரஞ்சு பழம் கீழே விழுந்துடுச்சு. திரும்பி போய் அந்த ஆரஞ்சு பழத்தை எடுக்கிறதுக்குள்ள தோட்டக்காரர் நம்மள பிடிச்சிருவாருங்கிற பயத்துல அந்த பழங்களை எடுக்காமலே ரெண்டு சிறுவர்களும் உள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. பின்னாடியே துரத்திக்கிட்டு வந்த தோட்டக்காரரும் அந்த பசங்க ரெண்டு பேரும் எங்கன்னு அங்க இங்கேயும் தேடிட்டு வந்த வழியே திரும்ப போயிட்டாரு. உள்ள ஒளிஞ்சிருந்த பசங்களும் நம்ம வெளிய வந்தா தோட்டக்காரர் நம்மள கையும் களவுமா பிடிச்சிருவாருன்னு நினைச்சு சுடுகாட்டுக்குள்ளேயே ஒளிஞ்சுகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல இருட்டியும் போச்சு. அந்த நேரத்துல அந்த இடத்துக்கு ஒரு குடிகாரன் வந்தான். அந்த குடிகாரனுக்கு எப்பவுமே சுடுகாட்டுக்குள்ள உட்கார்ந்து தண்ணி அடிச்சுட்டு அங்கேயே விழுந்து கிடக்கிறது தான் வழக்கமா இருந்துச்சு. இன்னைக்கும் அதே மாதிரியே சுடுகாட்டுக்குள்ள நுழையறதுக்காக கேட்டுல கைய வச்சானா உள்ள இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. உனக்கொன்னு எனக்கொன்னு, உனக்கொன்னு எனக்கொன்னு. அவ்வளவுதான். இந்த குரல் கேட்ட உடனே அவன் கை காலெல்லாம் நடுங்கி போச்சு. அந்த இடத்துல இருந்து தலை தெறிக்க ஓட ஆரம்பிச்சான். அவன் ஓடுன வழியில ஆசிரமத்துல ஒரு சாமியார் உட்கார்ந்திருந்தாரு. அந்த சாமியார் கிட்ட போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னான். சாமி, நான் சுடுகாடு கிட்ட போனேனா அங்க ரெண்டு சாத்தானுங்க அங்க இருந்த பிணங்களை எல்லாம் பங்கு போட்டுட்டு இருக்கு. அவங்க குரல் எனக்கு நல்லாவே கேட்டுச்சு. நீங்க வந்து பாருங்க சாமி அப்படின்னு அந்த சாமியாரையும் கூப்பிட்டுக்கிட்டு திரும்பவும் அந்த சுடுகாட்டுக்கே போனாங்க. அதே மாதிரி கேட்டுக்கு வெளியே நின்னு என்ன சத்தம் கேக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. உள்ள இருந்து திரும்பவும் அதே மாதிரியான குரல், உனக்கொன்னு எனக்கொன்னு, உனக்கொன்னு எனக்கொன்னு. இப்போ குடிகாரனோட சேர்ந்து அந்த சாமியாரும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இது ஏதோ சாத்தானுடைய குரல் தான் அப்படின்னு அவர் முடிவே பண்ணிட்டாரு. இந்த நேரத்துல உள்ள இருந்து திரும்பவும் ஒரு குரல் கேட்டுச்சு. ஆமா, வெளியே இருக்கிற ரெண்டை என்ன பண்றது?
கொஞ்சம் பொறு, ஆளுக்கு ஒன்னா இப்பவே நம்ம அதை உரிச்சு தின்னுடலாம். அவ்வளவுதான், சாமியாரும் குடிகாரனும் தலை தெறிக்க அந்த இடத்துல இருந்து விழுந்தடிச்சு ஓடிட்டாங்க. இந்த மூன்று கதைகள் உங்களை நிச்சயம் சிரிக்க வச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதுல எந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய சேனல் Daily Motivation Tamilக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.